புத்தூர் சந்திலேருந்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் நாங்கள் பார்க்க போகிற பிரதான வீதியோரமாகவே இருக்குது.
இதில் 16 வரை இருக்கு.
16 பேரை இருக்கு.
எல்லாம் இது பண்ணி தான் கொடுப்போம், கிளியராக கொடுப்போம், ஒரு பிரச்சனையும் வராது.
எப்போ வேண்டின காணி இது? டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்குது. ம். ஏன் நீங்கள் விற்கணுமெண்ட் உங்களுக்கு எண்ணம் வந்தது?
எங்களுக்கு விற்கிற வேணுமெண்ட இது இல்லை, எனக்கு ஆசை விற்க வேண்டாம்ன்ற நான் ஆசை.
இஞ்சால புத்தூர் என்றாலே தோட்டங்கள்லாம் என்ன?
ஓ எல்லாம் தோட்டங்கள் இப்படியே சுத்த வேற வேலி அடைச்சபடி கிடக்கு. நீங்கள் வெங்காயம் நட்டி இருக்கிறோம், மற்றது இதில் வெங்காயம் நட்டிருக்கிறோம், அங்கால பூசணி போட்டு இருக்கிறோம்.
ம். அக்கா இங்கால தண்ணியெல்லாம் என்ன மாதிரி?
ஓ அப்படியே வந்தால் அப்படியே சுற்றி வந்தாங்க, அப்படியே சுத்த வேற இருக்குது.
இவ்வளோ தானே.
அப்படி இது முதல்ல இருக்க நாங்கள் கிளியர் பண்ணினாங்க, பேருந்து முளைச்சிட்டு இருந்தது.
ம். அந்த Swiss இல் நீங்கள் தோட்டங்கள் செய்கிறீங்களா?
அப்போ வீசிலுங்க சிவிசில் வந்து தோட்டம் எங்கிட்ட பழைய வேணாம் மறக்கல, கடைசி வரையும் மறக்க மாட்டோம்.
மறக்கவே இல்லை. என்ன?
நான் சாவு மட்டும் மறக்க மாட்டேன் அந்த கடைசி இதை. அவ்வளோத்துக்கு நாங்கள் கஷ்டங்கள், எங்கள் அப்பா கஷ்டப்பட்டேன்.
ம் ம் போகிறார் ஐயா. ஐயா வந்து இந்த காணிக்கு நீங்கள் தீர்மானிச்சுக்கிற விலை என்னது?
வணக்கம் ஐயா. விலை வந்து
நாட்டுக்கார் வந்து காணி பார்த்து கொண்டிருப்பீங்க, தேடி கொண்டிருப்பீங்க.
என்னங்க?
மலிவான விலையில இந்த காணியை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். லீவுக்கு வாரீங்கள், நீங்கள் நேராக வந்து இந்த காணியை பார்த்து கொள்ளலாம்.
ஓ மற்றது அப்போ பாருங்க.
பத்திரத்தை வந்து வாசிக்க போகிறோம். காணி விற்பனை புத்தூர் சாவகச்சேரி மட்டுவில் பிரதான வீதி, புத்தூரிலிருந்து 1 கிலோமீட்டர், 1 கிலோமீட்டரும் குறைவான தான் நினைக்கிறேன்.
ஓ
16 பரப்புள்ள காணி விற்பனைக்கு உண்டு. தொடர்புக்கு வீடு கட்டலாம், தோட்டம் செய்யலாம், கடை கட்டலாம், பெட்ரோல் செட் அடிக்கலாம், சூப்பர் மார்க்கெட் அடிக்கலாம். எனக்கு தாங்களே நான் கொஞ்சம் கொஞ்சம் ஆசை.
எனக்கு புல்
பாத்தீங்களா தரவாட்டுறீங்க பாத்தீங்களா? அதில் ஒரு கோயில் ஒன்று இருக்கு.
ஓலை கொட்டியில் ஒன்று போட்டுட்டு இதில் வந்து நித்திரம் இல்லைலா.
ம். வணக்கம் எல்லாருக்கும், இன்னும் ஒரு காணொலியில் சந்திக்கிறோம். இப்போ நாங்கள் புத்தூர் பகுதியில் நிற்கிறோம். இந்த புத்தூர் பகுதியை சொல்ல போனோம்னா கணக்கு அந்த தோட்டங்கள்லாம் காணப்படும். இன்றைக்கு இங்கே என்னத்துக்காக வந்திருக்கிறோம்னா வந்து Swiss ல இருந்து ஒரு அண்ணா வந்து எதிர்ச்சியாக வந்துச்சு. அவர் சந்திக்க ஒரு விஷயம் ஒன்று சொன்னவர், தம்பி ஒரு காணி ஒன்று இருக்குது புத்தூரில், அதை விற்கணும், நீங்கள் உங்களோட இதில் போட்டிங்கன்னா வந்து அது விற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும், நான் இந்த லீவில் வந்து நிற்கிற நேரம் விற்றுட்டு போக வேண்டி இருக்குன்னு சொன்னவர். இப்போ அந்த காணிக்கு தான் வந்திருக்கிறோம், அவரோட கதைக்க போகிறோம். Swiss லேருந்து குமார் அண்ணா வந்திருக்கிறார். காணிக்கு பக்கத்தில் நிற்கிறோம். இந்த காணி எங்கே இருக்குன்னு அந்த சந்தியிலேருந்து நான் காட்டியிருப்பேன். வந்து தோட்டம் செய்து இருக்கிறோம், அதோட வீடுகளும் கட்டக்கூடிய மாதிரி இருக்கும். என்ன மாதிரி விலை, காணி என்ன மாதிரி இருக்குது, என்னென்ன செய்யலாம்ன்ற விவரங்களை வந்து அண்ணாவோட போய் கேட்க போகிறோம். இந்த சேனலுக்கு வந்து யாராவது புதுசாக வந்து மறக்காம வந்து எங்களோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நாங்கள் போட போகிற வீடியோக்கள் வந்து உங்களுக்கு உடனுடனே வரும். நாங்கள் இப்போ புத்தூர் சந்தியில் நிற்கிறோம். இதுலேருந்து யாழ்ப்பாணம் வந்து 15 கிலோமீட்டர் இங்கால பக்கம். அதோட பருத்துறை பார்த்தீங்கன்னா 18.5 கிலோமீட்டர். இதால் போனால் பருத்துறைக்கு போய் கொள்ளக்கூடிய மாதிரி. இங்கால பகுதிக்கு போகிறது பாருங்க, சாவகச்சேரி மட்டுவில் வீதின்னு சொல்கிறவ. இந்த சந்தியில இருந்து, இந்த புத்தூர் சந்தியிலேருந்து கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் தூரத்தில் தான் நாங்கள் பார்க்க போகிற காணி இருக்குது. இங்கால பார்த்தீங்கன்னா கடை தொகுதிகள் எல்லாமே இருக்குது. இப்போ நாங்கள் அந்த காணிக்கு தான் போகிறோம், போய் பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னா அரசியன் மத்திய மருந்தகம் ஒன்று இருக்குது புத்தூர். அதுக்கு இங்காலேயே பள்ளிக்கூடம் ஒன்று இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் புத்தூர் வித்தியாலயம் ஒன்று இருக்குது இந்த ஒழுங்கைகளை. இந்த பிரதான வீதியில தான் நாங்கள் பார்க்க போகிற காணி அமைந்திருக்கு.
பார்த்தீங்கன்னா அந்த தண்ணி டேங்க் இருக்குது தானே, அந்த தண்ணி டேங்க்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 300 மீட்டர் தொலைவில் தான் இந்த காணி இருக்குது. அதுவும் பிரதான வீதியோரமாகவே இருக்குது. அண்ணா நிற்கிறார். அண்ணா வணக்கம்.
ஹலோ வணக்கம், எப்படி இருக்கீங்க?
எப்படி எப்படி இருக்கீங்க?
சுகமாக இருக்கிறோம்.
என்ன மாதிரி வெக்க சொல்லுது?
சரியான ஓகே.
ம்
அப்போ கொஞ்ச நாள் லீவில் வந்தது.
ம்
அப்போ அதை முடிச்சுன்னு போக வேணும்.
ம் அண்ணாண்ட காணி
அப்போ வேறு அலுவலாக இருக்குது, அலுவல் கூடி வேலை ஒரே வேர்வையும் வேலையுமா இருக்குது.
ஒரே வேலை, லீவில் வந்தாலும் ஒரே வேலை. என்ன? ம் சரி, வெயிலுக்குள்ள நிற்கிறீங்க, அதுக்குள்ள நிழலுக்குள்ள நிற்போம்.
அப்போ கஷ்டமாக இருக்குது. சரி, ஓ வாங்கோ.
இதுதான் காணி என்னண்ணா.
இதுதான் எங்கள் காணி.
இதை பார்த்தீங்கன்னா அந்த 16 பிறப்பு இருக்குது.
இதில் 16 வரை இருக்கு. ஓ 16 வரை இருக்கு.
பிரதான வீதியிலே இருக்கு. என்ன இது மெயின் ரோட்ல இருந்து உள்ளுக்குள்ள ஒழுங்கே ஒன்றுமே இல்லை, இந்த பிரதான வீதியிலே இருக்கு.
ஓ ஒன்று மேலே வீதி. இதுக்கு நாங்கள் மண் இருக்குது, மண் போட்டோம் நாங்கள். அது வேறு அங்காளி சைடில் மண் போடையில இது மண் போட்டு இதை தோட்டம் செய்ய வைக்கலாம்.
ஆ ஆ
தோட்டம் கடை வைக்கலாம், பெரிய கடை வைக்கலாம், தோட்டம் செய்யலாம்.
ம்
பெட்டச்சு ஓ அங்கே அங்காலையெல்லாம் வீடு இருக்குது.
வீடுகள் எல்லாம் கட்டக்கூடிய. ஓ சுற்றி வேற. ம்
பெட்ரோல் சைட் கட்டலாம். மற்ற உதிலேருந்து போனால் கடையிலெல்லாம் இருக்குது பக்கத்தில் அங்கால சைக்கிள்.
ஓ பக்கத்துலேயே குடிமனைகள் கணக்கு இருக்குது. அதோட 2-3 ஆலயங்கள் இருக்குது.
ஓ
அந்த அதுலேயே ஒரு அந்த கோயிலுக்கு என்ன பேர் என்ன?
ஓ ஓ அதில் ஆலயம் இருக்குது.
அதில் ஒரு ஆலயம் இருக்குது, இதுலேயே ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது, பிரதான வீதியிலே இருக்குது.
இப்போ வெங்காயம் வச்சிருக்கிறார்.
ஆ நீ
அவர் வெங்காயம் வச்சிருக்கிறார். எங்கட ஓரளவில் இருக்குது.
வெங்காயம் விளைச்சல் என்ன மாதிரி இருக்குது? ஆ மற்றது இங்கே
அப்போ அவர் வச்சிருக்கிறார். பின்ன இந்த இடம் தானே வளவும்.
ஆ ரைட். பக்கத்தில் இருக்கிற காணிகளை பார்த்தா கொஞ்சம் பள்ளமாக இருக்குது. ஆனால் இந்த பகுதி வந்து அந்த காப்பெட்டுக்கு நேரவே இருக்குது.
ஆ இது தண்ணி நிற்காது
இந்த ரோட்டு போடைக்க வந்து ரோட்டு போடைக்க இருக்கிற காணிகள் கொஞ்சம் பள்ளமாக போயிடும்.
ஒரு அளவில். ஓ ம் ஓ இது ஒரு அளவு.
ஆனால் இவையல் அந்த ரோட்டு போட்ட அப்புறம் மேலால் மண் போட்டு நிரப்பி இருக்கிறீங்களா என்ன?
ஒரு அளவில் நிரப்பி விட்டிருக்கு.
சரி சரி.
நீ இதுவும் போடலாம். என்ன மில், இந்த பெரிய மில் வளம் சத்தம் கேட்கும் தானே.
ம் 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 ம்
இதில் போட்டாலும் சத்தம் கேட்காது, யாருக்கும் சத்தம் கேட்காது. பெரிய மில்லுகள் அதெல்லாம் போடலாம், வீடுகளை கட்டலாம்.
ம் இது எப்போ வேண்டின காணி இது?
இது வாங்கி நாங்கள் ஒரு 15 வருஷம் இருக்கும். மற்ற அவைக்கு எல்லா இதுவும் அப்படியே கிளியர் பண்ணி தான் கொடுப்போம்.
எல்லாம் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கிளியராக இருக்கு.
கிளியராக கொடுப்போம், ஒரு பிரச்சனையும் பெறாது.
ம் ஏன் நீங்கள் விற்கணுமெண்ட் உங்களுக்கு எண்ணம் வந்தது?
எங்களுக்கு இரண்டு
பராமரிக்கிறது.
பராமரிக்கிறதுக்கு எங்களுக்கு கஷ்டமாக இருக்குது.
ம் ம்
ஏனென்றால் நாங்கள் அங்கே இருக்கிறோம், பிள்ளைகள் பிரச்சனை, படிப்பு இதுவெல்லாம் இருக்குது.
ம் ம்
படிப்பும் வேலையும் படிப்பும் வேலையும் அவையும் கஷ்டம்.
கூடுதலாக அந்த வெளிநாட்டில் இருந்தோண்டு இங்கே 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 ஆட்களை வச்சு சமாளிக்கிற பெரிய காசு.
பெரிய அது பெரிய சமாளிக்கிறது எல்லாம் கஷ்டம்.
ம்
அவை வந்து வேலையே கஷ்டமாக இருக்கும். அப்போ நாங்களும் வந்து முந்தி வந்து நாங்கள் இதெல்லாம் செய்த நாங்கள் கொஞ்சம் செய்து விட்டுட்டு போனோம்.
அதான் அதான் அதான். ம்
பராமரிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
ம் ம்
அப்போ எனக்கு விற்கிற வேணுமெண்டா இது இல்லை, எனக்கு ஆசை விற்க வேண்டாம்ன்ற நான் ஆசை. ஆனால் பராமரிக்கிறது பிரச்சனையாக இருக்குது.
அதான் நானும் அண்ணிட்ட அந்த விலையை கேட்ட உடனே நான் என்ன நினைச்சேன், ஆனால் பிரித்து தந்தீங்கன்னா எனக்கு ஒரு 2 பேரை பார்த்தா கேட்டு நினைச்சேன்.
சேர்ந்து
ஆனால் வந்து பிரித்து பிரித்து கொடுக்குறதுக்கு அந்த இல்லாட்டி அந்த ம் ஒழுங்கியல் எல்லையல் வந்து போவோம் என்ன?
பிரித்து நான் என்னென்றால் உரிமைக்கு கொடுத்தா தான் எனக்கு நல்லது. நான் வேலைக்கு போடலாம். அதான ஓ அதான பிரச்சனை.
எதால பாதை உள்ளே போய் பாப்போமா?
இங்கே இதால் பாதை இதால் போகலாம்.
ஆ,
நீங்கள் வேணுமெண்டா உங்களுக்கு பாதை வச்சுட்டு துக்கானையும் போகலாம்.
அதுக்குள்ளாலையும் போகலாம். இதுதான் மெயின் ரோட் தானோ?
மெயின் ரோட் தான், மெயின் ரோட் தான், எல்லாம் மெயின் ரோட் தான்.
ம்.
அந்த பிரச்சனைகள் நாங்கள் இதுக்கால போய் அங்கே கிணறு ஒன்று கிடக்கு.
நீங்கள் எந்த பாதை பாவிக்கிற நீங்கள்?
அந்த கிணத்தடியால் கிணறு கொஞ்சம் அதில் 2-3 பேருக்கு பங்கு இருக்குது.
ஆ ஆ ஆ.
நீங்கள் வேறு இன்னும் செய்யலாம்.
இதுக்குள்ளே நல்ல தண்ணியா?
ஆ இது தண்ணி கொஞ்சம் அப்படி இப்படி தானே ஒரு அளவில் தான் அது அது தேவையில்லை.
நல்ல தண்ணியா? உவர்ப்பு தானே. ம். இப்போ தானே எல்லாரும் ஃபில்டர் தண்ணி தானே பாவிக்கணும். போய் பார்ப்போம் இருக்கா.
அப்போ நீ அப்போ ஓ நல்லா காற்று அடிக்குது.
நல்லா காற்று அடிக்குது என்ன?
அவன் பூசணி எல்லாம் வைப்பினோம், பூசணி எல்லாம் வைக்கலாம்.
ம் ம். ஆ. இஞ்சால புத்தூர் என்றாலே தோட்டங்கள்லானே என்ன?
ஓ எல்லாம் தோட்டங்கள் தான், புத்தூரண்டா தோட்டங்கள், இது தோட்டங்கள் தான்.
ம் ம். சரி.
இப்படியே சுத்த வேற வேலி அடைச்சபடி கிடக்கு. நீங்கள் உள்ளுக்கு போய் பண்ணி நீங்கள்
ஆ, இதில் பார்த்தீங்கன்னா கம்பி கட்டு போட்டு முள்ளு கம்பி போட்டு அடிச்சிருக்கிறோம்.
ஓ ஓ உள்ளால போவோமா?
ஓ, இதால் போவோம்.
ஓ அங்காலும் கிணறு கிடக்கு.
கிணறை பார்த்துட்டு போவோம்.
ஆ கிணறை பார்த்துட்டு அப்படியே போவோம்.
ஆ, இதில் பார்த்தீங்கன்னா இங்கால வெங்காயங்கள் போட்டிருக்கணும். உள்ளுக்கெல்லாம் போக போகிறோம்.
ஓ
மற்றது இஞ்சால பார்த்தீங்கன்னா இங்காலேயே வீடுகள் எல்லாம் இருக்குது.
இருக்குது நீங்கள்.
இதில் எல்லாம் வடிவாகவே வீடுகள் நீங்கள் கட்டுறேன்டா கட்டி கொள்ளலாம்.
ஓ கட்டலாம். முருங்கோல் இது வச்சா நல்லதானே.
ம் ம்.
முருங்கோல் எல்லாம் வைக்கலாம். ஆனால் விளையும் நல்லா இது செய்தால் விளையும். ஆனால் வெங்காயங்கள் இவை வச்சிருக்கிறோம்.
நல்ல விளைஞ்ச. ஆ ஆ
இந்த கிணறு எல்லாம் எங்களோட சேர்ந்ததான். அதில் அவைக்கு பங்கு இருக்குது. அதில் அந்த அதில் அந்த அந்த வீட்டுக்காரர்களுக்கு பங்கு இருக்குது.
ஆ ஆ. Right right right.
இதுதான் கிணறு. இதில் ஓ ஓ இது ஓ இது கிணறு.
தோட்ட கிணறுகள் பங்கோடு முதல் பங்கோடு தானே இருந்திருக்கு. நல்ல தண்ணி நிற்குது என்ன?
ஓ தண்ணி நிற்கிது. நாங்கள் இன்னும் குடிக்கல. நீ யாரை கேட்டால் தான் தெரியும். நல்ல தண்ணி இன்னும் ஒன்று தெரியல.
ம் ம். இந்த வேலை செய்கிறாக்களை கேட்டால் தெரியுமே.
இதை இல்லை. ஓ அவியருக்கா கேட்டு பார்க்கலாம். கோயில் இருக்கிறவையா நல்லா இருக்குமென்னு நினைக்கிறேன்.
ம் ம்.
நான் இன்னும் குடிக்கல இதில்.
இதில் பார்த்தீங்கன்னா வெங்காயத்தாள்கள் போட்டிருக்கும்.
ஓ அக்காவே ஓ வெங்காயம் நட்டி இருக்கிறோம்.
ம் ம்.
அதை பராமரிக்கிற பிரச்சனையில் பின்ன எங்கள் அவ அந்த பிராமணனுக்கு கொடுத்துருக்கிறார்.
நாற்றுகள் பிடிங்க. ஆ ஆ ஆ.
ஒருவரும் பராமரிக்க பிரச்சனை இல்லையோ, அதுக்காண்டி பிராமணன் கொடுத்துருக்குறேன்.
அக்கா இங்கால தண்ணியெல்லாம் என்ன மாதிரி?
மற்றது
ஆ, பப்லைன் தான். பப்லைன் இருக்கா? இந்த கிண்டுற கிணறுகள் உவர்ப்பா நல்ல தண்ணியா உப்பா?
ஆ தோட்டுக்கு ஆ
ஆ ஆ. அது அது களை பிடுங்க நீங்கள் என்ன?
வணக்கம் மேம். ஓ அப்போ இதில் வெங்காயம் நட்டிருக்கிறோம். அங்கால பூசணி போட்டிருக்கிறோம்.
ஆ ஆ.
ஓ அந்த சைத்துவல் பூசணி அங்கால இடம் இருக்கிறோம்.
ம்.
அப்படியே ஓ அப்படியே வந்தால் அப்படியே சுற்றி வந்தாங்க.
இவ்வளோ தான் உள்ளுக்குள்ளே இவ்வளோ தானே?
அப்படியே சுத்த வரை இருக்குது.
ஆ ஆ. Right right.
அப்படியே சுத்த வரை இருக்குது. அங்கால அவ்வளோ.
இப்போ இதுக்கு முன்னாலே நல்ல ஒரு பெரிய ஒரு கேட்டை போட்டு முன்னாலே இறக்கலாம் என்ன?
ஓ முன்னால் ஓ ஓ பெற்ற சைத்துகள் எல்லாம் நல்ல நல்ல வசதியான இடம், பெரிய இடமாக இருக்குது.
பெட்ரோல் செட்டுக்கெல்லாம் நல்ல இதானே? ம் ம் ம்.
இங்கே அப்படியே சுத்த வரையெல்லாம் இடமா இருக்குது.
அதுதான். இங்காலையெல்லாம் பார்த்தீங்கன்னா பூசணி எல்லாம் போட்டிருக்கணும்.
நம் பூசணி போட்டிருக்கணும். சும்மா விடக்கூடாண்டோ இதில் பூசணி போட்டு கிடக்கு.
ம் ம்.
ஏனெண்டா இந்த சின்ன அவங்க சும்மா விடாக்க அந்த முள் வலையை முளைக்க மாட்டோம் இதானே.
ஓ அதான். ம்
அப்போ அதுக்கான பூசணி எல்லாம் போட்டு இது எழுதிட்டு இருக்கிறோம். இது முதல்ல இருக்க நாங்கள் கிளியர் பண்ணி நாங்கள் பேருந்து முளைச்சிட்டு இருந்தீங்க இருக்கா இதுகெல்லாம் அடிக்க நாங்கள் வந்து
ம். அது அது கவனிச்சு கொண்டே இருக்கணும், இல்லாட்டி போய்கொண்டே இருக்கும்.
ஓ நான் நின்றா கவனிச்சிருப்பேன்.
ம்.
நான் இல்லை தானே. அப்போ நேரம் காணாது, இதுவரை கவனிக்கிறதுக்கு நேரம் காணாது.
ம். அதான்.
அப்போ பிசி இல்லைங்க.
அந்த Swiss நீங்கள் தோட்டங்கள் செய்கிறீங்களா?
சிவிசில் வந்து தோட்டம் செய்கிறையில் பின்னுக்கு இருக்குது, ஆனால் நேரம் காணாது.
ஆ.
இல்லை செய்கிற ஒரு 2-3 வீட்டு தோட்டம் தக்காளிகள் கத்தரிகள் சாடிகளுக்கு வைப்போம்.
நேரங்கானா கிளைமேட். ஆ ஆ ஆ.
மற்றது பூச்சாடிகள் அதுகளுக்கு வைக்கிறது.
ம் ம்.
பின்னுக்கும் முன்னுக்கும் இருக்குது கார்டன்.
அதுதான் சரியான குளிர்ன்னு சொல்கிறோம் அப்படியா?
உப்ப வெயில் உப்பு இப்போ ஒரு மாதமாக சரியான வெயிலாக இருக்குது.
இப்போ வெயில் கொஞ்சம். ஆ, இதை விட சரியா வெயிலா?
இதை விட சரியான வெயில்.
சீய குளிரண்டா குளிர், வெயிலண்டா வெயில்.
வெயிலண்டா வெயில். மற்றது நான் தான் நீங்கள் வந்தேன். நாங்கள்
ஆ, இந்த முறை போன.
ஏனெண்டா 3ஆம் மாதம் அவ வந்தவ, அவள் லீவுகள் பிரச்சனையில் அவள் விரையில்லாமல் போச்சு.
ஆ. ம் ம்.
அப்போ நான் எங்களோட தம்பியேற்ற மகளுக்கு சாமந்திய வீடு 31ஆம் தேதி சாமந்திய வீடு.
ஆ, ரைட் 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 ரைட். சாமந்தி அண்ணா வந்து சாமந்தியை வீட்டுக்கும் அழைச்சிருந்தவர்.
அப்பயே
பார்ப்போம் நேரங்கள் காலங்கள் சரி வந்துருதா போவோம்.
அப்போ சாமந்திய வீட்டுக்காண்டி வந்திருக்கிறோம் 31ஆம் தேதி.
வந்துருக்கிறீங்க. ம்.
அதுவும் மழை என்ன ஏரியா, மழை இல்லாட்டிக்கு நல்லா இருக்கும்.
ம்.
மழை என்றாலும் கஷ்டமாக இருக்கும்.
மழை விட்டு தருமென்று நம்புவோம். என்ன இப்போ இப்போ அதான் ஒரு 4-5 நாளாக சரியான காற்றும் மழையும்.
நம்புவோம், ஆண்டவனை வேண்டுறோம் மழை. ஏனென்றால் அன்றைக்கு மழை பெய்த மாதிரி என்றால் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்.
ஓ, பயங்கர கஷ்டமா இருக்கு.
ஏனென்றால் வேறு நான் வந்து இப்போ இன்னும் 3 கிழமை இருக்குது.
சரி, நீங்கள் எப்போ போறீங்க? 3 கிழமை. 3 கிழமைக்குள்ள வந்து இந்த காணியை விற்கணும். என்ன இதுக்கு
ஓ, நான் என்ன அரேஞ்ச் பண்ணாலும் பேருந்து நாங்கள் அடுத்த முறை வரைக்கும் அவைக்கு பேருந்து இது பண்ணலாம்.
எல்லாம் எழுதி கொடுப்பீங்க. வந்து கிந்து வந்து
பேருந்து ஒரு பேருந்து அடுத்த முறை வரைக்கும் செய்யலாம்.
ம்.
அடுத்த என்ன ஒரு 4 வாரம் போனால் அடுத்த வரைக்கும் இருக்குது.
அதான். ஆ, வந்து நேரடியாக பார்த்து உங்களுக்கு பிடிச்சி கொண்டு வந்தா வந்து அதை அது செய்து கொள்ளலாம்.
அப்போ அதுவும் செய்து கொடுக்கலாம். இவை வந்து பார்க்கலாம்,
ம்.
இடத்துக்கணும். இதில் வந்து பார்க்கலாம் என்ன மாதிரி பார்த்து செய்யலாம்.
சரி,
அவைக்கு பிடிச்சது
இந்த காணிக்கு நீங்கள் தீர்மானிச்சுக்கிற விலை என்னது?
விலை வந்து நேராக காய்க்க எங்கள் டெலிஃபோனில் காய்ப்போம் இருக்கும்.
நேராக காய்ச்சிக்கிறேன்னு நல்லா. நீங்கள் நேரடியாக அண்ணாவை தொடர்பு கொண்டீங்கன்னா விலையை வந்து தெரிஞ்சு கொள்ளும்.
நீங்கள் டெலிஃபோன் நேர எங்களோட தொடர்பு கொண்டால் நாங்கள் நேரடியாக காய்ச்சி கொள்வோம்.
ம் ம். கட்டாயம் கீழே தொடர்பு விளக்கங்கள் கொடுப்பேன்.
ஆ
நீங்கள் இதை தொடர்பு கொண்டா வந்து இதுண்ட விலை நிலவரங்கள் இதுண்ட எல்லாத்தையும் பற்றி நீங்கள் அறிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ ம் ஓ
Swiss ல இருந்து திருப்ப ஊருக்கு வந்து இருக்கணும்னு ஆசை இல்லையா?
படுவா பிள்ளை படுவா பிள்ளை வந்து மகளவே அங்கே இருப்பினும் நான் வந்து இருந்துட்டு பேருந்து போகிறேன்.
வர்றவில்ல. அப்போ மகள் இருக்கிறா? ஆ, நீங்கள் தானே
வந்து இருந்துட்டு அவவும் பெறுவா, நான் தனியாக வருவேன், அவன் வந்துருப்பா.
வைஃபையும் விட்டுட்டு வாரதோ? ம் ம்.
வேந்த போகிறேன். அங்கே இருந்து இங்கேயும் வந்து
இங்கேயும் வந்து கொஞ்ச நாளைக்கு இப்போ டபுள் சிட்டிசன் கொடுக்குறாங்கல்ல, 6 மாதம் இங்கேயும் 6 மாதம் அங்கேயும் இருக்கலாம்.
ஓ ஆ இல்லை இல்லை நாங்கள் இருக்கலாம்.
ஆ, right right okay.
அப்படியே ஃபுல்லாக இருக்கலாம். இங்கே அங்கே போகணுமென்ற இது இல்லை.
ஆ ஓகே ஓகே ஓகே. சரி சரி சரி. அவசியம் இல்லை இங்கே தான். அப்போ நீங்கள் வெளிநாட்டுக்கு போன புதுசுல என்ன மாதிரி கஷ்டமாக இருந்தது?
அப்போ இருக்கலாம்.
இப்போ வந்து எல்லாருமே வெளிநாடு வெளிநாடு தான் சொகுசு வாழ்க்கைன்ட்டு எல்லாரும் வெளிநாட்டை நோக்கி போயிடும்.
இல்லை, நாங்கள் வந்து எங்கிட்ட பழைய வேணாம் மறக்கல, கடைசி வரையும் மறக்க மாட்டோம்.
மறக்கவே இல்லை என்ன
நான் சாவு மட்டும் மறக்க மாட்டேன் அந்த கடைசி இதை.
அது சரி.
ஏன்னா நான் அவ்வளோத்துக்கு நாங்கள் கஷ்டங்கள், எங்கள் அப்பா கஷ்டப்பட்டாங்க.
ம் ம்.
அதை நான் சொல்ல தெரியும், எல்லாருக்கும் தெரியும், எல்லா ஜனத்துக்கும் கஷ்டம்தான், சரியான கஷ்டமே என்ன.
மற்ற இப்போ சொல். ம் ம். இப்போ
அப்போ நான் இப்போ போனவரை அதே மாதிரி தான் நான் நிற்கிறேன்.
இப்போ போகிற ஆட்களுக்கு எப்படியுமே அங்கே ஒரு சொந்தக்காரர் இருப்பினா, யாரோ மாமன் மச்சான் யாராவது அவையில பாதுகாக்கிறதுக்கு இருப்பான்.
அதே மாதிரி. ஆ ஓ ஓ இருப்பினும் ஓ
அவனை நீங்கள் போன காலகட்டத்தில் அங்கே ஒருத்தருமே தெரியாது, ஒருத்தருமே இல்லை.
ஓ ஓ நான் முதல் சவுதியில் சவுதியில் இருந்தேன்.
அப்போ போய் ஒரு தெக்கு முக்காடுற இது மாதிரி தான். ஆ அப்படி இருந்திருந்தா போனேன்.
அங்கே பழகினபடியாக எனக்கு கொஞ்சம் இதாக இருந்தது, பரவாயில்லை.
ம் ம் ம்
அங்கே பழகினபடியாக இதுவும் ஒரு நார்மலாக போச்சு.
சரி சரி சரி.
நார்மலாக போய் பிரச்சனை இல்லாமல் போய் ஒரு நல்ல வேலையில் இருக்கிறோம்.
ம் ம்
இப்போ பிரச்சனை இல்லை.
இருக்கு. சரி சரி. இப்போ இதை கிட்ட போய் ரோட்டையும் காட்டி விடுவான். சில பேர் சொல்லினும் ஓ கிணறெல்லாம் காட்டினேன் எல்லாம்.
ஓ மற்றது கிணறெல்லாம் காட்டினீங்களா? கிணறெல்லாம் காட்டிக்கிட்டு இருக்கீங்க. ஓ ஓகே, கிணறெல்லாம் காட்டியிருக்கு. ஆ சரி.
ம் இந்த காணி இந்த தொடக்கம் இதுலேயே வீதி இருக்குது, பிரதான வீதி இருக்குது.
ஓ
இதுல இருந்து வாசல் வைக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ
உங்களுக்கு விரும்பின வாசலை வந்து நீங்கள் வைக்கலாம்.
ஓ நல்ல இடம், நல்ல இது போடலாம்.
ம் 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 இதில் வந்து வாகனங்கள் எல்லாமே வந்து போய் கொண்டிருக்கு.
ம் அப்போ
கூடுதலாக இந்த பருத்துறையிலேருந்து கொழும்பு போய் வாராக்கள், மற்றது இங்கால பகுதிக்கு போகிறாக்கள் எல்லாருமே வந்து இந்த பாதையை தான் பாய்ப்பினோம்.
அப்போ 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 எங்களோட மகனை கேட்டன் போய் பெட்ரோல் சேட்டில் இதுக்கு போட்டு திறந்து விட்டுடுவான்டான். அங்களோட படிப்பு முக்கியம், படிப்பு எல்லாம் அதுதான் முக்கியம்.
படிப்பு தான்.
அதில் வேறு இது நாங்கள் இதையும் எங்களுக்கு எல்லாம் பராமரிக்க கஷ்டமாக இருக்க தங்களுக்கு
ம் இஞ்சி இஞ்சி என்ன பிரச்சனைன்னா பராமரிக்கிறதுக்கு இப்போ நாட்டு சூழ்நிலையும் எல்லாருமே வந்து வெளிநாட்டுக்கு போய் இங்கே ஆட்கள் பெரிய சிக்கலாக இருக்கு.
ஐயோ அதுதான் உண்டு சிக்கலாக இருக்குது. அப்போ ஒருவரும் எங்கள்கிட்ட பராமரிக்கிறது கஷ்டம்.
செய்கிற ம்
நெடுகாலும் சொல்லி அவருக்காக கொஞ்ச நாள் செய்வினம், ஒரு வரைக்கும் ரெண்டு வரைக்கும் செய்வினம், சேர்ந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் எல்லாம்.
ம் நீங்கள் விளங்கி கொண்டுட்டீங்களே இங்கே நிலவே.
ஓ ஓ நிலைமையெல்லாம் நம்மள அங்கே இருக்கணும், எனக்கு தெரியும்.
ம் இதில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பிரதான வீதி.
அது சொல்லுங்களேன்.
அந்த ஐயா போகிறார். ஐயா ஐயா வந்து தண்ணி இதில் ஐயா ஓ அந்த காலத்து மிஷின் வாட்டர் பம்போட இங்கால தோட்டத்துக்கு தண்ணி இறைக்க போகிறார்.
வணக்கம் ஐயா. ஓ அந்த அந்த காலத்து மிஷின். ஓ இதெல்லாம் நாங்கள் வச்சு உரைச்சி நாங்கள் அங்கே.
இதெல்லாம் நல்ல இதுதான் என்ன.
ஓ ஓ இதெல்லாம் இறைக்கிறது.
ம்
வெங்காயம் நடுறாண்டாலும் அப்படியே பிடிச்சிப்போம்.
ம்
ஐயா தண்ணி வாப்பார்.
ம் இப்போ அந்த காலத்தில் இதை
ஓ அந்த காலத்தில் அந்த உள்ளால ஓடும் தண்ணி, வாக்க வாக்க உள்ளால ஓடும் அந்த காலத்தில்.
ம் நல்ல வெம்பலான வாழ்க்கை, அதில் மறக்க முடியாது.
ஓ நீங்களாக அதை நினச்சிட்டு இருக்க மாட்டீங்கள். ஆனால் நாங்கள் எல்லாம் அனுபவிச்ச நாங்கள் அந்த இது
ம் அதான் அதான் அந்த இப்போ என்ன சொல்கிற அந்த வாழ்க்கைன்றது என்றைக்குமே ஒரு மலர் நினைவுகளாக தான் இருக்கும்.
அனுபவிச்ச வரைக்கும் தெரியும். அந்த கஷ்டங்கள் எல்லாம் அப்போ எங்களுக்கு அனுபவிச்ச காலத்துக்கு தான் தெரியும்.
ம் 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 அதான் இந்த நாலு பக்கம் வந்து எல்லாம் கம்பி கட்டை போட்டு
நாங்கள் கணக்கை அனுபவித்தோம் நாங்கள் கஷ்டங்கள். இது நான் ஒரு கம்பி கட்டு போட்டேன். நாங்கள் அதில் எல்லாம் போட்டு இருக்குங்க பாருங்க.
ஆ ம் எல்லாம் எல்லாம் புல்லா
கம்பி கட்டெல்லாம் போட்டு நாங்கள் அந்த பராமரிப்பு இது நான் நின்றிருந்தால் எல்லாம் நல்லபடியாக இருந்திருக்கும்.
இது இல்லை. ம் ம் பெரிய மரங்கள் இல்லை, எல்லாமே வந்து இதாக தான் இருக்குது.
ஆ இல்லை கொஞ்சம் வட்டி நாங்கள் இது பண்ணி போட்டோம்.
புல்லு வெட்டியால் ஒருக்கு அடிச்சு விட்டா எல்லாம் நீட் க்ளீன் நீட்டாக வந்துடும்.
நீட்டாக வந்துடும். ஒரு அடி அடிச்சு விட்டா சரி.
ம் நல்ல ஒரு பெரிய ஃபேக்ட்ரி போடுறாங்களுக்கு இது ஒரு நல்ல இடம்னு தான் சொல்லுவேன். என்ன இப்போ யாழ்ப்பாணத்தில் முதல் யுத்தத்துக்கு முதலெல்லாம் கணக்கு ஃபேக்ட்ரிகள் இருந்தது. இப்போ அதுக்கு பிறகு ஒரு ஃபேக்ட்ரியும் இல்லை. அப்படியான வெளிநாட்டு முதலீடுகள் யாராவது செய்ய விரும்பினீங்கன்னா கணக்க வெளிநாட்டுக்காரர் வந்து காணி பார்த்து கொண்டிருப்பீங்க, தேடி கொண்டிருப்பீங்க.
என்னங்க?
மலிவான விலையில் இந்த காணியை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அண்ணாவை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த தொடர்பு எல்லாமே கொடுத்துருப்பேன். லீவுக்கு வாரீங்கள், நீங்கள் நேராக வந்து இந்த காணியை பார்த்து கொள்ளலாம்.
ஓ மற்றது மற்ற சுவிஸில் 3 கிழமை பிறகு தான் தொடர்பு கொள்ளலாம்.
ஆ Swiss இல் இருக்கிற நம்பர். ஆ ரைட் ரைட்.
ஓ ஏன்னா அது
சரி, ஏதாவது ஒரு நம்பர், நாங்கள் எல்லா நம்பரையும் போடுவோம்.
எங்கண்ட இங்கே நம்பர். ஓ
இந்த மூன்று நம்பர் போட்டிருப்போம், 3-4 நம்பர் போட்டிருப்போம்.
ஆ
அந்த நம்பரில் ஏதாவது ஒரு நம்பரை தொடர்பு கொண்டீங்கன்னா வந்து யாராவது ஒரு ஆள் எடுத்து இது பற்றின விவரங்களை வந்து சொல்லுவீங்க. நம்ம என்னென்ன கட்டாயம் பிரதான வீதி அதுதான் பெரிய இது.
ஓ சொல்லுவார். ஓ அது சொல்லு. ஓ
சில பேர் வந்து ஒழுங்கைக்குள்ளே இருந்தால் வந்து கஷ்டமாக இருக்கும். பல பேர் வந்து அந்த தொழில்
நான் அதுலேருந்து சைக்கிளாக வந்தேன். நாங்கள் பார்த்தீங்க ஊரில் சைக்கிளாக வச்சு ஓடுறேன்.
சைக்கிளானோ ரைட், அதுதான் சொன்னார்.
ஓ ஏனென்றால் மோட்டர் சைக்கிள் இதை சைக்கிள் ஓடுறேன் நான்.
கூடுதலாக இப்போ வெளிநாட்டுக்காரர் எல்லாருமே வந்து இந்த சைக்கிளில் ஒரு வேண்டாம், அதான் உடலுக்கு நல்லது.
சைக்கிள் ஓடுறேன். ஓ அங்கே இருந்துச்சுன்னா சைக்கிளை வரேன் நான்.
ம் ஆ
வேலை நேரம் பிடிச்சி கொண்டு வருவேன். இப்போ நான் புத்தூர் சுண்ணாம்பெல்லாம் நல்லா கிளியராக இருக்குது, நல்ல வடிவாக இருக்குது.
ஆ ரைட் ரைட் ரைட்.
அப்போ சைக்கிள் ஒரு பிரச்சனை இல்லை, வந்து வந்து வர்றது ஆட்டோ நான் தனியாகத்தானே.
ம் இழுத்தோண்டு வர. இந்த கையில் என்ன துண்டு வச்சுக்கிறீங்க தாங்க பாப்போம்.
இது வந்து நான் உங்களுக்கு இது இந்த எழுதி தந்திருக்கிற அந்த நம்பர்கள்.
இது வந்து எனக்கு அந்த நம்பர்கள் எழுதி தந்திருக்கிறார். இப்போ வந்து பத்திரத்தை வந்து வாசிக்க போகிறோம்.
அப்போ பாருங்க.
காணி விற்பனை, புத்தூர் சாவகச்சேரி மட்டுவில் பிரதான வீதி, புத்தூரிலிருந்து 1 கிலோமீட்டர், 1 கிலோமீட்டரும் குறைவான தான் நினைக்கிறேன்.
ஆ ஓ அது கூறாய். நான் சைக்கிளில் வந்தேன். அப்புறம் நீங்களும் இதில் வந்த நீங்கள் இல்லை?
ஆ ஓ வந்து 16 பரப்புள்ள காணி விற்பனைக்கு உண்டு.
ஓ
தொடர்புக்கு நம்பர்கள் எல்லாம் போட்டுக்கணும். இல்லை இதில் வந்து வீடு கட்டலாம், தோட்டம் செய்யலாம், கடை கட்டலாம், பெட்ரோல் செட் அடிக்கலாம், சூப்பர் மார்க்கெட் அடிக்கலாம். அந்த நம்பர் எல்லாமே வந்து நான் போடுவேன். எல்லாருமே வந்து தொடர்பு பண்ணுங்க. பத்திரம் எல்லாம் கிளியராக தான் இருக்கும். என்ன அதெல்லாம்
நான் எல்லாம் அது செய்யாமல் செய்ய மாட்டேன். ஆனால் அது செய்து கொடுத்து தான் அதுக்கு நான் செய்வேன்.
எனக்கு தாங்களே, நான் கொஞ்சம் கொஞ்சமாக காசு வந்து முடிக்கிறேன்.
எல்லாத்துக்கும். ஆ ஆ எனக்கு புல்
எனக்கு தாங்களே, நான் கொஞ்சம் கொஞ்சமாக காசு பார்த்தீங்களா தரமாட்டேன்றீங்க. பார்த்தீங்களா?
அலுவல் இருக்குது.
நான் சும்மா சும்மா கேட்டேன்.
ஓ இல்லை நான்
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எனக்கு தாரீங்களா இல்லையாட்டு வாங்குறாங்க கேட்டா.
ஆ ஆ அப்போ அலுவல் இருக்குது.
ம் அதான் அதான் வேறு வேறு இதுகள் இருக்குன்னு தானே.
அப்போ அதுக்காண்டி ஓ வேறு வேறு இது இருக்குது.
ம் சரி,
பின்ன அதுக்காண்டி அப்போ
அப்போ உடனடியாக வந்து அண்ணா விற்கணும். இந்த கையில் காசு வச்சிருந்து காணி வேணும்னு மட்டும் பார்க்குறாங்க, உடனே கொண்டு வந்து கொடுத்துட்டு வேண்டி கொண்டு போகலாம்.
அப்போ
விட
ஓ அப்போ எங்களோட மனைவியும் இன்றைக்கு காலம் அடித்து கழிச்சுனான்.
ஆ ரைட்
அப்போ ஓகேண்டவா இன்னும் விலை சொன்னவா அவன் சொல்லியிருக்கிறான்.
ரைட் ஓகே. அப்போ இன்றைக்கு மனைவி பார்க்கக்கூடிய ஆ ஆ அப்போ கந்தரோடைய
அவாண்ட இடம்தான் ஆபரங்கால் புத்தூர். இந்த இடம் கந்தரோட சின்ன குளம், கந்தரோட சுண்ணாளம்.
கந்தரோடைக்கும் ஆவரங்காலுக்கும் என்னென்ன தொடர்பு வந்தது?
ஆ
என்னென்ன தொடர்பு? பேசி செய்த நீங்களா லவ் மேரேஜா?
தொடர்பு வந்து வேறு யாரும் மூட்டம் தான் வந்தது, பேசி இந்த செய்தது.
ஆ பேசி செய்த நீங்கள். பேசினா அப்புறம் லவ் பண்ணி நீங்கள்.
ஆனால் அவன் நான் சவுதியில் இருந்த பொடிப்பிள்ளை ஒரு ஆள் அவன் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிறார்.
ஆ அவருக்கு தெரியாது.
ஆனால் அவருக்கு தெரியாது நான் இங்கே வந்து செய்தது.
ஆ ஆ ரைட் ரைட். அப்போ அவர் உங்களோட சிநேகிதம், அவருக்கு தெரியாம நீங்கள் இங்கே முடிச்சிட்டீங்க.
ஆ ஓ முடிச்ச ஆமாம்.
சரி, அப்போ இதோட முடிச்சுக்கொள்வோம். இப்படி ஒரு காணி விற்பனைக்கு இருக்குன்னு சொல்லி இருக்கிறோம். வந்து பாருங்க, நேரடியாக வந்து பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். வெளிநாடுகளில் இருக்கிறார்களும் இப்போ வந்து கொண்டு இருப்பீங்க, என்ன சொந்த தாய் நாட்டுக்கு வந்து கொண்டு இருப்பீங்க.
ஓ ஓ
அந்த நேரம் இதில் வந்து பார்த்துக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
ஓ நாங்கள் வந்து வந்து சூரிச் இடத்துல எனக்கு சூரிச் பிந்தத்தூர் தான் நிற்கும்.
சரி, நீங்கள் ஏதாவது சொல்கிறீங்களா? ஆ ஆ
பிந்தத்தூர்ன்ற இடத்துல கொஞ்சம் தட்டு முந்தி தட்டுக்க இருந்த நாங்கள் கொஞ்சம் தள்ளி இருக்கிறோம்.
ஆ ரைட். ம் ஆ ஓகே ஓகே. இப்போ வந்து சில பேர் யோசிப்பீங்க, காணி என்ன ஏமாத்திடுவாங்கல்ல பொய்யான இது அப்படின்னு யோசிப்பீங்க.
பிந்தத்தூர் இல்லை, நாங்கள் அப்படியாண்டி இல்லை, அவை எல்லாம் நாங்கள் எல்லாம் செய்து முடித்தா தான் அது இது நீங்கள்.
ஐயா அதான் அண்ணா வந்து முழுமையாக சொல்லிட்டார், நான் இங்கே இருக்கிறேன், இது அது இது எல்லாமே சொல்லிட்டார்.
ஓ நான் இங்கே இருக்கேன், நீங்கள் நேரத்தோட வந்து நான் இந்த சரி, நான் அப்படியே எல்லாம் செய்வேன், பிரச்சனை இல்லை.
உண்டு அதான் இல்லை. ம்
அது செய்து தான் எனக்கு முடிப்பேன் வழியே
அதான்.
நான் இது வாங்கி அப்படி செய்ய மாட்டேன்.
ம் யாழ்ப்பாணத்துக்கு அருகாமையில் 16 பரப்பு மலிவான விலையில் பார்க்குறீங்கன்னா கட்டாயம் தொடர்பு கொள்ளுங்க. சரி,
வந்து வந்து விரும்பினா நீங்கள் கதைச்சு
பெற்றுக்கொள்ளக்கூடிய மற்ற இந்த இடத்துக்கு நீங்கள் வாரண்டா யாழ்ப்பாணம் டவுனுக்கெல்லாம் போக தேவையில்லை, கொடிகாமத்திலிருந்து கிட்டடியில் வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும்.
மட்டியில் அடியில் வந்து கிட்ட, மட்டியிலெல்லாம் கிட்ட மற்ற சந்தி இருக்கு.
அதான் ஏன்னா என் பிரதான வீதியிலேருந்து மட்டு வீலூடாக வந்து இங்கே நீங்கள் வந்து கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கு.
சந்தியெல்லாம் நல்லா இது பாவங்கள் சும்மா போட்டு விட்டு.
ம் நல்ல காணியாக தான்டா இருக்கு.
ஆ ஆ ஆ
ஆ என்னையா அந்த அதில் பார்த்தீங்கன்னா அதில் ஒரு கோயில் ஒன்று இருக்கு. இந்த அதில் பாருங்க கோயில் ஒன்று இருக்கு. அதுக்கு இங்காலே வந்து இந்த காணி இருக்கு. கூடுதலாக இதில் தோட்டங்கள்லாம் செய்திருக்கணும்.
ஆச்சி, நான் தேத்தண்ணி வாங்கி குடிங்க, டீ வாங்கி குடிங்கோ. ஆ டீ சாப்பாடு வாங்கி சாப்பிடுங்க.
ம்
இது வேணும் இந்தாங்க, டீ வாங்கி குடிங்கோ. டீ இல்லாட்டி இதாங்க டீ வாங்கி குடிங்கோ, இல்லாட்டி சாப்பாடு வாங்கி.
போகாத வெயிலில் ரெண்டு வேலை செய்யணும்.
ஆ
எங்களுக்கே கொஞ்ச நேரம் இதில் நிற்க காலெல்லாம் சுடுது.
ஆ
எங்களுக்கே கொஞ்ச நேரம் இதில் நிற்க காலெல்லாம் அள்ளுது. பாவம் என்ன.
ம்
ஆ என்னென்று தான் நிற்கணும் என்ன. சரி சரியான சூடு.
சரியான இது, சரியான வெக்கை இது.
ம் அதுவும் இப்போ ஒரு கொஞ்ச காலமாக வந்து அப்படி ஒரு வெக்க.
ஓ சரியான வெக்கை.
ம்
மற்ற இதுவும் இருக்குது.
ஆ
இங்கே பாருங்க, இந்த இது.
இதுவும் கூட இதுக்குலையா வருது?
ஓ இதுக்கு எங்களுக்கு தான் நடங்குது ஐயா.
ஆ
இந்த இது அப்படியே பூ சொல்ல போகுது. இந்த இவ்வளோ இதுக்கு நடங்குது என்ன இந்த இது.
ஆஹா இது இப்படியோ வருது என்ன.
ஓ இதில் ஒரு சின்ன கொட்டு, ஓ கொட்டில் போடலாம்.
நல்ல ஒரு செவ்வகமாக வந்து இதில் ஒரு இது வருது.
இதில் சும்மா ஒரு கொட்டிலும் இதில் போட்டு ஓலை கொட்டி போட்டு இதில் நித்திர கொள்ளலாம்.
ம் நல்ல ஒரு ஓலை கொட்டில் ஒன்று போட்டால் சரி.
ஓலை கொட்டி போட்டு இல்லாட்டி ஏன் வைக்கால்.
இந்த அந்த அந்த அதெல்லாம் இதுலேருந்து பார்க்கவே நல்ல கோயில் ஒன்று தெரியுது என்ன.
ஓ கோயில் தெரியுதோ?
ஓலை கொட்டியில் ஒன்று போட்டுட்டு இதில் வந்து நித்திர உள்ளலாம்.
ம். அப்போ இங்கால காணிகள் எல்லாம் வேற வேறு வேறு தண்ணி.
ஐயா ஓ இது வேறு ஆக்கணும். இவைக்கு கொஞ்சம் தண்ணி இருக்குது இதில்.
ரைட்டு. அதான் இதால் வாய்க்கால் போட்டிருக்கேன்.
ஆ ஓ இதால் இவைக்கு தண்ணி இருக்குது.
அந்த கிணத்துக்கு பங்கு கொடுத்துருக்கணும். மற்றபடி இப்போ குழாய் கிணறும் அது அதில் ஒரு குழாய் கிணறும் கிடக்குது என்ன?
ஓ அதையும் சொல்லத்தான் நான் சொல்லியிருக்கிறேன். ஓ குழாக்கு நான் அடிக்கவே அது அடிச்சிருக்கணும்.
ரைட் ரைட் ரைட். அதுக்கு இந்த காணிக்குள்ளேயே ஒரு குழாய் கிணறும் அதில் அடிச்சிருக்கு.
அது என்ன மாதிரி என்று தெரியல.
Right right.
அவ பிராமணன் அடிக்கவே.
Okay okay. இதுவும் அந்த காணிக்குள்ளே அடங்கும்.
ம்
ஒரு செவ்வகமாக வந்து இதில் ஒரு பகுதி வந்து அப்படியே வருது. இதில் ஒரு கொட்டில், அதாவது மோட்டார் ரூம் அப்படி ஏதாவது போடக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் பழைய காலத்து கொட்டியில் போட்டுட்டு இதுக்கு படுத்திருக்கலாம். நல்ல காற்று வரும், நல்ல நித்திர கொள்ளலாம்.
ம் அதானே
முந்திய அடுத்த முந்திய மாதிரி. ஓ ஆ ஓ ஓ படுக்கிறது
அதானே ஒரு நிம்மதியான வாழ்க்கை என்ன? வயலில் ஒரு கொட்டில போட்டுட்டு நல்ல காத்தோட்டமாக படுக்கிறது அந்த அது கிடைக்குமா என்ன?
அதுதான் உண்டு.
இந்த பாதையும் பாவிச்சு கொள்ளலாம் என்ன?
ஆ ஓ இது பாவி இவைக்கெல்லாம் இருக்குது இப்படியே இந்த இதுவல் பாருங்கள்.
இந்த இது வந்து ஒரு குறுகிய பாதை உண்டு.
ஓ ஏன்னா இதுக்கெல்லாம் மிஷின் வால் கொண்டு போகிறது, இறைக்கிற மிஷின் வாலும் சின்ன நேரம் இதுவரை வரும்.
ஆ ரைட்டு.
ஆனால் இதுக்கு ஒரு அளவில் லாமாசரும் இதுக்கெல்லாம் வரலாம், லாமாசர் வரலாம் இதுக்கால இந்த இதால் வந்தால் இது இருக்குதானே
ம். ஆ ஆ அதெல்லாம் பெரிய பாதை அது. லேமசர் வேணுமா?
லாமாசர் வருமோ இதுவரை இந்த இதுவரை எல்லாம் வெட்டினா லாமாசர் இது வெட்டையில் தானே.
ஆ Right right right. இந்த பாதை இஞ்சால கரையோரமாகவும் ஒரு பாதை ஒன்று இருக்கா?
ஓ ஓ டிராக்டர் கொஞ்சம் அப்படி இப்படியும், ஆனால் லேமாசர் இதுக்கு வரும்.
ம் ம். லேமாசர் வரும் என்ன?
ஓ லேமாசர் வரும். இது இந்த சைத்து வெட்டையில் தானே கொஞ்சம் அதெல்லாம் நான் அப்படி தெரியுது.
ம் ம்.
ஆனால் லாமாசர் இதாக இந்த இதுக்காக அப்படியே வரும்.
ஓகே ஓகே.
வேற இவ்வளோ இடம் வழி இடாக்கு இதில் பெரிய இடம் இருக்குது இந்த நட்டு அப்படியே.
ம் ம். அப்படி நாங்கள் இப்போ நின்ற காணி தான். இந்த இதில் தான் நின்று காய்ச்சி நாங்கள்.
ஓ அங்கே இருந்து
காணி இது, பிரதான வீதி இது.
ஓ இது மற்றது இங்கால புத்தூர் அடிக்க போகிறது. இங்கால புத்தூர், இங்கால மட்டையிலுக்கு போகுது.
ம் ம்.
தண்ணீர் அங்கே இருக்குது. தண்ணி அது தண்ணீர் அங்கே பக்கத்தில் இருக்குது. சரி
இது அதுதான் பைப் லைன் என்ன வேணும். இந்த தண்ணி டேங்க்லேருந்து தான் தண்ணிகள் வரும்.
சின்ன நேரம் இதுக்காலம் பேரும் அங்கே போகும். சின்ன நேரம் இன்னும் குறுக்கையிலாக்கும் அது தண்ணீர் அங்கன்னு சொல்லி சின்னவை.
ஓ ரைட் ரைட் ரைட். ம்.
இது வயல்வழி.
சரி, வந்தால் கட்டாயம் பாருங்கள். நீங்கள் வந்து காய்ச்சி காய்ச்சி விலையில தீர்மானிச்சு கொள்ளலாம்.
நேர நேர பற்றி கொள்ள தீர்மானித்து கொள்ளலாம், பிரச்சனை இல்லை.
ம். சரி அண்ணா, சந்திப்போம், வெளிக்கிடுவோம்.
ஓகே நன்றியா, நன்றி அண்ணா, நீங்கள் வந்ததுக்கு நன்றி.
ஓ வெயில் வெயில்
உங்களை 2-3 சந்திச்ச நாங்கள் நேரம் இல்லை தானே உங்களுக்கு, நேரம் இல்லை, எல்லாருக்கும் கஷ்டம்தான்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம். இந்த காணி விற்க மட்டும் நம்பிக்கையோட போவோம் என்ன?
நன்றி உங்களுக்கு.
சரி.